அப்ப வந்து எல்லாரும் சொன்னாங்க, ஜூன் ஜூலைல வந்து டிக்கெட் ரேட் ரொம்ப அதிகமா இருக்கும், டிக்கெட் போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அப்ப எங்களுக்கு போட முடியல. ஆனா நான் சொல் எங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கல, எந்த டேட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நாங்க முடிவு பண்ணல. ஆவியானவர்கிட்ட கேட்டுட்டே இருந்தோம். அப்பயும் ரேட் அதிகமாயிட்டே இருந்துச்சு. அப்ப என் தம்பியும் சொல்லிட்டே இருப்பான், நானும் டிக்கெட் போடணும் சொல்லுங்க அப்படின்ட்டு. நான் சொல்ல, இல்ல இல்ல நாங்க செலக்ட் பண்ற ஆவியானவர் கொடுக்குற நாள்ல எங்களுக்கு ரேட்டு கம்மியா தான் இருக்கும் அப்படின்னு. அவன் வந்து இப்படி சிரிக்கிற மாதிரி அந்த எமோஜி எல்லாம் அனுப்பி சிரிச்சுட்டே இருப்பான். அது எப்படி உங்களுக்கு மட்டும் கம்மியாகும் கம்மியாகும் அப்படின்னு சொல். அப்படியே ஒரு ஒன் மந்தா போயிட்டே இருந்துச்சு. எல்லாரும் சொல்லிட்டே இருந்தாங்க, என்ன இவ்வளவு நாள் சும்மா இருக்கீங்க, போகணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவனும் சரி உங்களை பார்த்தா முடியாது நான் போடுறேன் அப்படின்னா. நாங்க வந்து ஆவியானவர் எங்களுக்கு ஒரு டேட்டு இப்போ இந்த டைம் போகலாம் அப்படின்னு ஒரு தெளிவு கொடுத்தாரு. அந்த பார்த்த ரெண்டு மூணு நாளையுமே அவன் ஒரு ஆளுக்கு போட்ட டிக்கெட் எங்க மூணு பேருக்கும் சேர்த்து டைரக்ட் பிளைட்ல எங்களுக்கு ஏசப்பா வந்து தந்திருக்காரு. கோடின.
Praise the Lord, praise the Lord. இதுதான் அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், உறுதித்தன்மை, எதிர்நோக்கி காத்திருத்தல். அதை தான் சிஸ்டர் இன்னைக்கு மெசேஜ் எடுத்தாங்க அருமையா. சோ அந்த மாதிரி நம்பிக்கையோட எதிர்நோக்கி ஆண்டவர் இயேசு நமக்கு செய்வார், கண்டிப்பாக மாறும், அவர் மாற்றி கொடுப்பார், எல்லாவற்றையும் மாற்றக்கூடியவர் அப்படிங்கிற அந்த உறுதியான எதிர்நோக்கான நம்பிக்கையை தான் ஆண்டவர் விரும்புறார். அதற்காக அதே நம்பிக்கை உங்களுக்கு உள்ளத்தில் விதைக்கப்பட்டதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord. Glory to Jesus.
அதே மாதிரி எங்களுக்கு ஒரு ஜுவல் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு, கண்டிப்பா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த டைம்ல எங்க கையில வந்து சேலரி வரல. அப்பயும் எல்லாரும் இன்னும் இவ்வளோ ரேட் ஏறிட்டே இருக்கு, எடுக்காம இருக்கீங்க, ஏதாவது யார்ட்டையா காசு வாங்கி எடுங்க அப்படின்னாங்க. இல்ல இல்ல நாங்க எடுக்கிறப்ப எங்களுக்கு ரேட்டு கம்மியா தான் இருக்கும் அப்படி சொன்னேன். அப்புறம் திடீர்னு பார்த்தா ரொம்பவே அதிகமாயி பீக்ல போயிட்டு. அப்ப அப்பயும் எங்களை எடுக்க முடியல. இல்ல இல்ல நாங்க எடுக்கிறப்ப அதெல்லாம் கம்மியாயிரும் அப்படின்னு அந்த பிலிப்பியர் நாலு பத்தொன்பது சொல்லி அறிக்கை பண்ணி அதை ஒப்பு கொடுத்து அந்த மாதிரி பண்ணிட்டு இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் அதை நான் பண்ணேன். அதே மாதிரி எங்களுக்கு கடவுள் வந்து சேலரி தந்தாரு. இந்த நாள் கரெக்டா எடுக்கணும், அடுத்த நாள் அந்த இது எங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அந்த டே கரெக்டா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கிராம்ஸ் பேக்ல வந்துச்சு. அந்த நாளைக்கு கடவுள் எங்களுக்கு எங்களுக்கு விலையை குறைச்சு அந்த மாதிரி நாங்க நினைச்ச பட்ஜெட்டை விட கம்மியா எங்களை எடுக்க வச்சார். அதுக்காக கடவுளுக்கு கோடி.
Praise the Lord, praise the Lord. அதான் நம்ம இதெல்லாம் வந்து சாதாரணமா நினைப்போம். அதாவது இந்த டிக்கெட் போடுறது என்ன ஒரு இது, ஆஹ் ஜுவல் வாங்குறது, இதெல்லாம் உலக காரியங்களான ஒரு இதுன்னு நினைக்கிறோம். ஆனா அதுலயும் நம்ம வந்து கடவுளை ஆஹ் மேன்மைப்படுத்தி அவரை போற்றி அவருடைய உறுதியான எதிர்நோக்கு நம்பிக்கையில இருக்கும்போது நமக்கு எல்லாவற்றையுமே சேர்த்து கொடுப்பார். தன்னுடைய ஒப்பற்ற செல்வத்திலிருந்து அவரு நமக்கு எல்லாவற்றையும் காண்பித்து கொடுப்பார், எடுத்து கொடுப்பார். அதுதான் சிஸ்டர் அந்த எதிர்நோக்கான நம்பிக்கைன்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு அதே தான் நடந்திருக்கு. அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். உங்களுடைய தேவைகளை நீங்கள் நினைத்தது போல அவர் மாற்றி கொடுத்திருக்கார். அதற்காக நம்ம கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோம். Glory to Jesus.
Glory to Jesus.
Praise Lord. Praise Lord.
Praise the Lord Sister Vimala. Praise the Lord Sister Vimala. Line இல்லையா? Okay, praise Lord Joseph brother.
ஆ, சொல்லுங்க.
ஆ James
Ah, praise Lord brother James.
பிரைஸ்ல நான் வந்து ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், மாடலராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
Ah,
லாஸ்ட் ஒரு ஒன் இயராகவே எக்கனாமிக்கலாக நான் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் லாக் ஆகி கொஞ்சம் ஸ்ட்ரகிளில் தான் இருந்தேன். லாஸ்ட் வீக் கில்பர்ட் பிரதர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசியிருந்தேன் நான். இந்த மாதிரி சேலரி ரொம்ப கம்மியாக இருக்க பிரதர், நான் கொஞ்சம் லாக் ஆகியிருக்கேன், எனக்காக கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்க வந்தேன். பிரதர் எனக்கு ஃபோன்லேயே ஒரு சின்ன ஒரு ப்ரேயர் பண்ணாரு. ஆக்சுவலாக இந்த ஏப்ரல் மந்த்ல எங்கள் கம்பெனியில் எப்பொழுதும் இன்க்ரிமெண்ட் போடுவாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முடிஞ்சிருச்சு, மே வந்துருச்சு. இன்க்ரிமெண்ட் வந்து ரொம்ப டிலே ஆகிட்டே இருந்துச்சு. ரெண்டு மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்கு ஆஃபீஸில். ஒரு மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இவ்வளோக்கு இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு. நான் நைட் லைட்டாக அந்த நியூஸ் தெரிஞ்சிருச்சு எங்களுக்கு ஆல்மோஸ்ட். நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க சொன்ன அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. வருஷம் வருஷம் போடுறதை விட இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக சொன்னாங்க. ஸோ நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், ரெஸ்யூம் ரெடி பண்ணிட்டேன். சரி வேற கம்பெனிக்கு போயிடலாம் நம்ம, இனி இங்கே நம்ம சர்வே பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி இன்க்ரிமெண்ட் போடுறதுக்கு ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் ரெண்டாவதா ஒருத்தர் கேரளாவில் இருக்காரு, அவர் ஒரு எம்டி, அவரு அவர் வந்து சர்வே பண்ணி லிஸ்ட் எல்லாம் வியூ பண்ணிட்டு இந்த சேலரி வந்து எம்ப்ளாயிஸ் கொடுக்க வேணாம், இது வந்து நம்ம கம்பெனிக்கு ஒரு பேட் நேம் ஆயிரும்னு சொல்லி இன்க்ரிமெண்ட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணதை விட டபுள் the rate double the ரேட்டா ஃபிக்ஸ் பண்ணி வழக்கமா போடுறதை விட நான் இந்த ஃபீல்டு அரௌண்ட் ஒரு டென் டென் டு டுவெல் இயர்ஸா இருக்கேன், இவ்வளோ இன்க்ரிமெண்ட் நான் வாங்கினது இல்லை. First time one lakh seventy five thousand எனக்கு இன்க்ரிமெண்ட் இருந்ததில் கொடுத்து ப்ளஸ் ப்ரொமோஷனும் கொடுத்துருக்காங்க சீனியர் மாடலரா. ஸோ இதை நான் எனக்கு சொல்லணும்.
Praise Lord, praise Lord. என்ன நீங்க ஃபீல் பண்றீங்க அதை பத்தி? பிரதர்கிட்ட ஃபோன் பண்ணீங்க, அவங்க உங்களுக்கு ப்ரேயர் பண்ணாங்க, உங்களுடைய கம்பெனில இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது, how to feel it?
யா, அதான் கடவுள் கடவுள் வந்து எங்களுக்கு செஞ்ச ஹெல்ப்புக்கு நான் உண்மையாலுமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நம்
பேசு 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 பேசு.
ஆ சொல்லுங்க.
ஆஹ் அதான் அங்கிள்கிட்ட நான் ஜோசப் அங்கிள்கிட்ட சொல்றப்ப கூட அவர் ஒரு வருஷம் எங்களுக்கு சொல்லி, கடவுள் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உன் தேவைகளை நிறைவேற்றுவார், அதை அறிக்கை பண்ணிட்டே இருங்க ஜேம்ஸ் அடிக்கடி சொல்லுவாரு. நான் நான் இப்ப அதை தான் நான் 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 தான் கடவுள் தான் thanks சொல்ல விரும்புறேன் அதுக்கு இதை குறிச்சு.
வந்து ஜீசஸ் மேல நம்பிக்கை வருதா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் இன்கிரிமெண்ட் போட்டப்ப என்ன நம்பிக்கை இருந்தது உங்களுக்கு?
கண்டிப்பா பிரதர். ஃபர்ஸ்ட் இன்க்ரிமெண்ட் சொல்றப்ப சரி நான் இதை பத்தி யோசிக்கல, நம்ம சென்னை போலாமா இல்ல பெங்களூர், என்னோட திங்கிங்ல அங்கதான் இருந்துச்சு. சரி கிளம்பணும், எப்படி சர்வே பண்ண போறோம்னு தெரியல இனிமேல், ஏன்னா பிள்ளைங்க இங்க விட்டுட்டு நான் அங்க போனோம்.
ம்.
ஸோ நான் அதை பத்தி தான் யோசிச்சிட்டு இருந்தேன், இதை பத்தி எல்லாம் எதுவுமே திங்க் பண்ணல. ஆனா இப்ப வீட்டுல என் ஒய்ஃப் சொல்லிட்டே இருந்தாங்க, நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்கப்பா, கண்டிப்பா போடுவாங்க, ஸோ கண்டிப்பா நீங்க இதை ஆன்டி சொன்ன மாதிரி நீங்க இதை ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருங்க, இந்த வசனத்தை சொல்லிக்கிட்டே இருங்க சொல்லிக்கிட்டே இருங்கன்னா. என் டீம் லீடருமே என்கிட்ட பர்சனலா சொல்லிட்டாரு, இவ்வளவுதான் அமௌண்ட் ஜேம்ஸ், நம்ம வெளியில ரெடி பண்றதா நல்லதுன்னு சொல்லிட்டாரு. அப்பயும் வீட்டுல ஒய்ஃப் சொன்னாங்க, இது மாதிரி இல்ல அவர் என்ன சொல்றது, நமக்கு ஜீசஸ் தருவார், நீங்க வெயிட் பண்ணுவார். நான் நான் யோசிச்சேன் என்ன இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கா, சரி பாப்போம் அப்படின்ட்டு. பட் வித்தின் ஒரு டூ டேஸ்
இதுக்குதான் கேட்டேன், இதுக்குதான் உங்களை கேட்டேன் நான். இப்ப அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த விசுவாசத்தோட அந்த நம்பிக்கையோட இன்னைக்கு மெசேஜ் சிஸ்டர் கொடுத்தாங்க இல்லையா, அதை ஃபுல்லா கேட்டீங்க பாத்தீங்க, கேட்டீங்களா?
ஆமா ஆ கேட்டேன் brother.
ஆஹ் அதாவது அந்த எதிர்நோக்கோட கூடிய அந்த நம்பிக்கை ஆண்டவர் இயேசு நமக்கு தருவார் அப்படிங்கிற அந்த உறுதியான நம்பிக்கை தான். அதை தான் சிஸ்டர் இன்னைக்கு ரொம்ப வலியுறுத்தி அந்த மெசேஜ் கொடுத்தாங்க. அந்த நம்பிக்கையோட உங்க மிஸ்ஸஸ் இருந்திருக்கிறாங்க. ஆனா ரெண்டாவது தடவையும் நீங்க அந்த நம்பிக்கையிலிருந்து
Brother James, praise the Lord.
Praise Lord, praise Lord.
Praise Lord brother.
Praise Lord. Okay brother, சந்தோஷம், கடவுளுக்கு நன்றி. ஆனா, முக்கியமான விஷயம், கடன் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் கடன் வாங்கக்கூடாது.
Thanks.
அது ஒரு முடிவு எடுக்கணும்.
ஆமா கண்டிப்பா. இப்ப நெக்ஸ்ட் அததான் நெக்ஸ்ட் அததான் சொல்லிட்டு இருக்கா. இன்னைக்கு இன்னைக்கு கூட ஆக்சுவலா எனக்கு சேலரி இன்னைக்கு ஒன்னாம் தேதி வந்திருக்கணும், நாலாம் தேதின்னு சொல்லி மெயில் அனுப்பிச்சிட்டாங்க.
ஓகே
இயர் எண்ட் டார்கெட் எல்லாம் க்ளோஸ் பண்ணுங்கிறதுனால நான் இன்னைக்கு கூட இன்னொருத்தர் ஒரு கிரெடிட் கார்டை வாங்கி பர்ஸ்ல வச்சிருக்கேன். என்கிட்ட கிரெடிட் கார்டுல எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிட்டேன். ஆனா அவ என்னை திட்டி சத்தம் போட்டு, இல்ல கிரெடிட் கார்டை நீங்க வாங்கக்கூடாது, நம்ம சேலரி போட்டோன்னே எல்லாம் பண்ணிக்கலாம், நீங்க அவசரப்படாதீங்கன்னு சொல்லி இப்பயும் என்னை ஆஃப் பண்ணி வச்சிருக்காக்கா.
ஓகே
நான் ப்ரேயர் பண்ணியிருக்கேன், அதனால நீங்க கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு.
கரெக்ட். அதுல உறுதியா இருந்தீங்கன்னா கடவுள் மேலும் மேலும் ஆசீர்வதிப்பார். Okay brother, God bless you.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
Praise Lord. Glory to Jesus. கடவுளுக்கு தொடர்ந்து நன்றி சொல்லுங்க. பிரேயருக்கு வாங்க, மெசேஜ் கேளுங்க.
கண்டிப்பா
எல்லாமே கடவுள் உயர்த்தி கொண்டே உங்களை செல்வார். Praise the Lord.
கண்டிப்பா.
Glory to Jesus.
Thank you.
Thank you Jesus. Praise Lord sister Vimala. Unmute பண்ணுங்க சிஸ்டர், மியூட்ல இருக்கீங்க.
ஆ பேசுங்க.
ஆ பிரைஸ் லார்ட் சிஸ்டர் சொல்லுங்க.
Praise ஆஹ் என் மகளுக்கு குழந்தைக்கு இந்த இது ஆஸ்பத்திரியில நான் அன்னைக்கு ப்ரேயர் பண்ண சொன்னேன், மஞ்சக்காமளம்னு சொல்லிட்டு சொல்லி அங்க ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லி. அப்ப அன்னைக்கு நான் ப்ரேயர்ல விண்ணப்பம் வச்சேன், எனக்காக நீங்க பிள்ளைக்காக ப்ரேயர் பண்ணுங்க, பிள்ளைக்கு ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆக்காதபடிக்கு அப்படின்னு. அவளுக்கு உதவி யாரும் இல்லை, அதனால கடவுள் அது ஒரு அற்புதத்தை எனக்கு செய்திருக்காரு. அட்மிட் ஆகல, குழந்தை நல்ல சுகம் கிடைச்சிட்டு
Praise the Lord, praise the Lord. ஆண்டவருக்கே மகிமை. Glory to Jesus.
குழந்தை
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அட்மிஷன் போடாமையே உங்களுடைய ஆ ஓகே, பிரைஸ் லார்ட்.
நல்லா இருக்கா இப்போ.
தொடர்ந்து நன்றி சொல்லுங்க sister. Praise Lord, praise Lord.
ரெண்டாவது திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். அப்ப அவங்க வந்து எண்பது பவுன் நகையும் பத்து லட்சம் ரூபாயும் கேட்டாங்க, எனக்கு கொடுக்க முடியாது. அப்ப நான் சிஸ்டர்கிட்ட சொன்னேன், எனக்கு இவ்வளவு கேக்குது அங்க கொடுக்க முடியாது. அவங்க சொன்னாங்க, ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு இயேசு என் தேவைகளை நிறைவு செய்தானே, அதை நீங்க அறிக்கை இட்டுட்டீங்க, அவங்க வருவாங்க. அதே மாதிரி இப்ப வந்திருக்காங்க திருப்பி. இப்ப டிசம்பர் முப்பதாம் தேதி நான் புக் பண்ணிருக்கேன் திருமணத்துக்கு. அதற்காகவும் கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
Praise the Lord, praise the Lord. ஆண்டவர் இயேசுவையே நம்ம பற்றி கொள்ளும் பொழுது அவர் எல்லாத்தையும் மாத்தி கொடுப்பார் சிஸ்டர். அது மாதிரிதான் மாத்தி கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Glory to Jesus. கடவுளுக்கே மாட்சி மகிமையும் உரித்தாகுக. Praise the Lord, praise the Lord sister. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க?
சமாதானம்.
வேற யாரும் சாட்சி சொல்றது இல்லைன்னா நம்ம ஜெப விண்ணப்பத்திற்கு கடந்து செல்லலாம். Praise Lord brother. வியாகுலம்.